அன்புக்குரிய சதீஷ் நண்பர் சிவா கிறிஸ்துவராஜா சார் சார் நிறைய படம் உங்கள் படத்தில் நிறைய சம்பாரிச்சிருக்கோம் சிவாஜி சார் குஷ்பு ராதிகா மேம் நிறைய படம் நிறைய சம்பாரிச்சிருக்கோம் அடுத்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் சசி அந்த சம்பளத்தை ஏற்ற மாட்டேன்னு சொன்னது வந்து ஒரு பெரிய ஒரு தயாரிப்பாளர் சார்பாக நாங்கள் தியேட்டருக்காரங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம் படம் ஒரு பெரிய வெற்றி இந்த அஞ்சு மாதத்தில் கலெக்ஷன் வைஸ் பார்க்கும்பொழுது ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ்னால் எக்ஸ்ட்ராடினரி ஃபேமிலி ஆடியன்ஸ் ஃபேமிலி ஃபேமிலியாக குழந்தைங்களோட அத்தனை பேர் வந்து படம் பார்க்குறாங்க ரொம்ப ரொம்ப கலெக்ஷன் நல்லாயிருக்கு எங்களுக்கு இந்த படத்தோட டேம்ஸ் கொஞ்சம் கம்மி அதனால் லாபம் அதிகம் இன்னும் சொல்லப்போனால் மொத்த ஒட்டுமொத்த கலெக்ஷனில் ரெட்ரோ படத்தோட ஒட்டுமொத்த கலெக்ஷனை டூரிஸ்ட் ஃபேமிலி கலெக்ஷன் கிராஸ் பண்ணிடுச்சு நான் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறேன் ஸோ மனமார்ந்த பாராட்டுகள் சசி இதை கண்டினியூ பண்ணணும் நிறைய பெரிய வெற்றிகள் கொடுக்கணும்னு கண்டிப்பாக நான் கேட்டுக்கிறேன் அடுத்து முருகதாஸ் சார் ரமணா தீனா இந்த ஏழாம் மறைவெல்லாம் அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் படம் பார்த்துட்டு ரொம்ப பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு எனக்கு ஒரு சம்திங் எனக்கு அது சொல்ல வரல எனக்கு அது ரொம்ப ஒரு ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப் சார் அடுத்த வர படங்களும் பெருசாக வெற்றி அடைஞ்சு சினிமாவும் நல்லா இருக்கணும் தியேட்ரு தியேட்ரு பேசிக்காக நல்லா இருந்துச்சுன்னா சினிமா டோட்டலாக எல்லாம் எங்கிட்டேருந்து ஃபுல்லாகவே காசு அங்கேருந்தால் பாஸ் ஆகி போகுது ஸோ அது நல்லா இருக்கணும் நண்பர் சுதீஷ் அவர்களுக்கும் கேப்டனுடைய இரண்டு சிங்க குட்டிகள் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் தமிழ்நாட்டை அடுத்து யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்று நிர்ணயிக்கக்கூடிய முதல் ஐந்து சக்திகளில் சக்தி திருமதி கேப்டன் அவர்களுக்கும் வணக்கம் அடுத்ததாக என் பக்கத்தில் உட்காந்துருந்தார் சதீஷ் கேமரா ரொம்ப டாப் சார் கஸ்தூர் ராஜா சார்னு சொல்லிட்டாங்க இவரும் சொல்லிட்டாரு யானை சென்டிமெண்ட்டுங்கிறது ஒரு பெரிய சென்டிமெண்ட் நல்ல நேரம் எவ்வளோ பெரிய வெற்றின்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் கும்கி படம் திருச்சி ஊர் வீசில் ஹண்ட்ரட் டேஸ் அதனால் அந்த யானை சென்டிமெண்ட்டு கண்டிப்பாக ஒரு பெருசாக ஒர்க் அவுட் ஆகி வரும் ரெண்டு பாட்டு போட்டாங்க அதில் ரெண்டாவது பாட்டு ரொம்ப சூப்பராக ஃபோட்டோகிராஃபி ரொம்ப எக்ஸ்ட்ரானரி எல்லாரும் அன்பு அன்புன்னு சொன்னாங்க நான் அவரை பார்த்ததில்லை அன்புக்கு பாராட்டுக்கள் கதாநாயகிட்ட ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயம் தமிழ் கதாநாயகன் நிறைய பார்த்துட்டேன் நான் தமிழ் கதாநாயகி தமிழ் தெரிஞ்ச பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும் இந்த வருஷத்தினுடைய ஒரு எப்படினாலும் இன்னும் இன்னொரு ஏழு மாதம் இருக்குது ஒரு இரநூறு இரநூத்தம்பது படம் வரும் அதில் ஒரு பத்து படம் பதினஞ்சு படம் இது வரைக்கும் அஞ்சு படம் ஜெயிச்சிருக்கு இன்னொரு பத்து பதிஞ்சு படம் ஜெயிக்கும் அதில் ஒரு படமாக இது இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி என்னுடைய எல்லாம் உள்ள ரங்கநாதரையும் பயணி ஆண்டவரும் பிரார்த்திச்சுக்கிறேன் நமது நெஞ்சத்தில் நீங்க இடம்பெற்ற கேப்டன் நெஞ்சத்திலே நீங்கா இடம்பெற்ற திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் அவர்களையும் கேப்டன் கேப்டனின் படைத்தலைவி திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் அவர்களையும் கேப்டனின் இளைஞர் படைத்தலைவர் தலைவன் விஜயபிரபார் அவர்களையும் கேப்டனின் படைத்தளபதி சுதீஷ் அவர்களையும் கேப்டன் ரசிகர்களின் படைத்தலைவன் சண்முக பாண்டியன் அவர்களையும் அதே போல கேப்டனுடைய வரலாற்றிலே நீங்கா இடம் பிடித்த முத்திரை பதித்த ஒரு மாபெரும் படமான ரமணாவை இயக்கிய பாசத்துக்குரிய முருகதாஸ் அவர்களையும் பட ஓடலினாவே சம்பளத்தை ஏற்றுற இந்த காலத்தில் பட ஓடுனா கூட சம்பளம் ஏற்ற மாட்டேன்னு சொல்கிற அன்புக்குரிய ஹீரோ இந்த நிஜமான தங்க மனிதர் சசிகுமார் அவர்களையும் அதே போல் அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும் இந்த இடத்துல டூரி ஃபேமிலியோட வெற்றிக்காக எல்லார் சார்பில் இந்த குழுவின் சார்பில் ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் அதே போல் நண்பர் படத்தை சண்ம பண்ணுதி இயக்கி படத்தை இயக்கிக் கொண்டிருக்கும் இயக்குனர் பொன்ராம் அவர்களையும் பார்த்ததுக்குரிய கஸூர்ராஜ் அவர்களையும் அனைவரையும் வணங்கி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி துவங்குகிறேன் விஜயகாந்த் சார் அப்படின்னு சொன்னால் அவருக்குன்னு சில ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் இருக்குது அது இது வரைக்கும் யாருமே சினிமாவில் பண்ணது கிடையாது அந்த லுக்கு அந்த ஃப்ரேமு அந்த லெக் ஷாட் அப்படின்னா அது அவர் தான் அதுக்கப்புறம் யாருமே இல்லை அதுக்கப்புறம் சண்முக பாண்டியன் தான் இது வரை எதுவுமே நான் பார்த்ததில் இன்றைக்கி பார்த்த ஒரு டைலையில் ரெண்டு ஷார்ட்டில் இருக்குது அந்த லெக் ஷாட் எங்கே இருக்குன்னு கேட்டால் சண்முகம் பாண்டியன் இருக்குது அது அப்படியே கொடுத்துட்டு போயிருக்கார் அந்த கண் எங்கே இருக்குது அந்த புருவம் எங்கே இருக்குது எல்லாமே அங்கே தான் இருக்குது மாதிரி இன்னொருத்தர் நீங்கள் உலகத்தில் காட்டவே முடியாது அதை காட்டுறதுக்கு ஒரே ஒரு புள்ள வந்திருக்கு அது நம்ம சண்முக பாண்டியன் அது எங்களுக்குலாம் பெருமையாக இருக்குது நாங்கள் வந்து கேப்டனை வந்து தெய்வமாக வழிபடும் கூட்டத்தில் நான் ஒருவன் அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து அந்த பக்தர்கள்லாம் உன்னை ஆராதிக்கிறோம்ப்பான் அப்படி ஒரு அழகு அப்படி ஒரு ஃப்ரேம் அப்படி ஒரு உழைப்பு ஒவ்வொரு யூனிட்லேயும் பிரஜே அவர் சண்முக பண்டனை பற்றி பெருமையாக பேசும்போது எல்லாம் எங்களுக்கு ஆனந்த கண்ணீர் வருகிறது பொன்று அவன் சொல்வார் அந்த பையன் ஷூட்டிங்கில் எப்படி நடந்துட்டான் என்ன சார் டவுன் டு இயர் அப்படி தரையில் கொஞ்சம் எல்லாரும் நான் சொன்னேன் எத்தனை வாட்டி சொன்னாலும் கரெக்ஷன் ஒரு ஷாட்டுக்கு மறுப்பு சொல்லாமல் எத்தனை வாட்டி சொன்னாலும் நடிக்கிறார் யார் புல்லா அது கேப்டன் கடைசி வரைக்கும் ஒரு ஷாட்டுக்கு மறுப்பு சொன்னதே இல்லையே புது டேரக்டர் வேலை தெரியாத டேரக்டர் சொன்னால் கூட நடிப்பார் அவர் கடைசி வரைக்கும் இந்த ஷாட் எதுக்குன்னு அவர் கேள்வியே கேட்டதில்லை என்ன அது டேரக்டர் சாய்ஸ் அவன் என்ன செய்யணும்னு சொல்லுவாள் அதை செஞ்சுட்டு இருக்கிறதுக்குள்ளங்க எல்லாத்தோட தரையில் கொண்டு சாப்பிட்றேன் தரையில தரையில் கொண்டு தான் சாப்பிடுவார் அவர் அது எப்படி வரும் அந்த வாரிசுன்னு கேட்டிங்கன்னா அப்படியே எல்லா யூனிட்லேயும் அதே ரிப்போர்ட் கூட நடிக்கிறவங்கலாம் அதே அது என்னங்க ஒரு தன்மை அந்த ஒரு அந்த அந்த விஜயகாந்த் பையன்ற அந்த அந்த இந்த கிரீடத்தை கழட்டி கீழே வச்சுட்டு தாங்க அந்த பையன் அங்கே அது வரணும் ஏன்னா அவர் விஜயகாந்த் கிரீடத்தையும் அவர் கழட்டி வச்சுட்டு அவர் வந்தார் ஏன்னா அந்த மாதிரி ஒரு அப்படி ஒரு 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 மாமனிதருக்கு பிறந்த பிள்ளை வந்து ஜெயிக்கணும் ஜெயிச்சே ஆகணும் இது காலத்தின் கட்டாயம் அது அந்த மாதிரி வந்து விஜய சண்முக பாண்டியன் வந்து ஒரு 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 ஃப்ரேம்லேயும் பார்க்கும்போது ஒரு ஒரு படமாக ஞாபத்துக்கு வருது இந்த ஃப்ரேம் பார்த்து இந்த ஷாட்டாக இருக்கும் அந்த ஷார்ட்டாக இருக்கும்னு கேப்டனுடைய ஒரு ஞாபகத்துக்கு வருது இது முழுமையான ஒரு கேப்டன் வடிவான சண்முக பாண்டியன் இந்த இந்த படத்தில் தான் நம்ம முழுமையாக பார்க்குறோம் இதுக்கு முன்னாடி கூட ரொம்ப இலவய்தான் இருந்தது இன்றைக்கு எல்லாமே தோன்றி அந்த மெர்ச்சூரிட்டி வந்து அந்த ஃப்ரேம் வந்து அந்த ஆளுயரம் வந்து ஆளுமை வந்து எல்லாமே அற்புதமாக அமைஞ்சிருக்கு சண்முக பாண்டியனுடைய வெற்றிக்கு நாங்கள் எல்லோரும் நெஞ்சார வாழ்த்துக்கிறோம் வேண்டுகிறோம் நிச்சயமாக வந்து படத்தில் எனக்கு படம் பார்த்த நண்பர்கள் ஜேஎஸ்கி ஒரு பல பேர் எங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க நண்பர் கே கேஆர் அவர்கள் சொன்னார் அவ்வளவு பிரமாதமாக எல்லாரும் சண்முக பாண்டியனை பாராட்டுறாங்க யூனிட்டில் பழகின விதம் மக்களோடு அனுசரித்து போன விதம் எல்லாமே அது எல்லா குளட்டையும் அவர்கிட்ட இருக்குது கண்டிப்பாக வந்து தமிழக முழுக்க இருக்கிற கேப்டனின் ரசிகர்களும் தொண்டர்களும் இந்த படத்தை கொண்டாடி கொண்டு போய் வெற்றி மூடத்தில் கண்டிப்பாக சேர்ப்பாங்க அதே போல் இந்த படத்தில் முக்கியமாக நான் வந்து சொல்ல வேண்டிய இந்த இயக்குனர் அன்பு அவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணார் எல்லோரும் மொத்தம் யூனிட்டும் கேமராமேன் எல்லா அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் குறிப்பாக தயாரிப்பாளர் பரமசிவம் காளிதாஸ் நம்பர் கே கே அவங்க எல்லாருமே குறிப்பாக பரமசிவம் வந்து ரொம்ப வந்து இந்த படத்துக்கான கடுமையான உழைப்பு உழைச்சிருக்காரு நிறையா போராட்டங்களை சந்தித்தார் பல துரோகங்களை சந்தித்தார் எல்லாத்தையும் சந்தித்து இன்றைக்கி படம் போராட்டி இந்த படத்தை வந்து ரிலீஸு கொண்டு வரதில் பெரும்பங்காற்றியிருக்கார் அவர் அந்த தயாரிப்பாளர் மனசுக்காக அவருடைய உழைப்புக்காக எடுத்து ரிஸ்க்குக்காக இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும் அதேபோல் அந்த படத்தில் வேலை செய்ய எல்லா டெக்னிக் வாழ்த்துக்கள் சண்முக பாண்டியனுடைய வெற்றி ஒவ்வொரு கேப்டன் ரசிகர்களின் வெற்றி ஒரு ஒரு கேப்டன் தொண்டர்களின் வெற்றி இந்த வெற்றியின் விஷயம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்